நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா tnpsc Group one தேர்வு வந்து நடைபெற்றது. தேர்வு எழுதிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க இந்த தகவலை. சரிங்களா? எவ்வளோ பேர் தேர்வு எழுதுகிறாங்க அப்படிங்கிற விவரம் தான் வந்திருக்கு. சரிங்களா? tnpsc அதிகாரி அவருடைய ட்விட்டர் பேஜில் வெளியிட்ட தகவல் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினாலு பேர் வந்து குரூப் ஒன் தேர்வு வந்து எழுதியிருக்கிறாங்க. சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது சென்டரில் முப்பத்தெட்டு மாவட்டத்திலையும் நடைபெற்றது அப்படிங்கிற தகவலை தான் அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? இதான் எவ்வளோ பேர் எழுதுனாங்க அப்படிங்கிறது ஒரு விவரமாக தான் நம்ம வந்து போட்டிருக்கோம் இந்த தகவலை. அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்கும். நிறைய பேருக்கு எவ்வளோ பேர் எழுதுனாங்க அப்படிங்கிற ஒரு ஆவல் இருக்கும். சரிங்களா? இந்த தேர்வை அதனால் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவு சின்னதாக போட்டிருக்கோம். நன்றி நண்பர்களே.